செங்கோட்டையனுக்கு எகிறும் மவுஸ். பைக்கில் வீட்டிற்கு படையெடுத்த ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம், பரபரப்பில் அதிமுக. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுகவிலிருந்து வெளியேறிய ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகிய அணிகளை மீண்டும் ஒருங்கிணைக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் கடந்த ஐந்தாம் தேதி வலியுறுத்தியிருந்தார். இந்த கருத்து அதிமுக தரப்பில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் உடனடியாக அவரையும் அவரது ஆதரவாளர்களையும் கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கியது தற்போது பெரும் அரசியல் விவாதமாகியுள்ளது. இதன் மூலம் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் உள்ள உட்கட்சி வேறுபாடுகள் மீண்டும் வெளிப்படையாகிவிட்டது. இந்த நிலையில் செங்கோட்டையனின் ஆதரவை வரவேற்கும் வகையில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் பெரிய அளவில் சக்தி காட்டினர். கோபி அருகே அத்தானி பகுதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஊர்வலத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் கலந்து கொண்டன. நெடுஞ்சாலைகளில் ஊர்வலமாக சென்ற இவர்கள் குள்ளம்பாளையத்தில் உள்ள முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வீட்டை நோக்கி பயணித்தனர். இது அப்பகுதியில் பெரிய கவனத்தை ஈர்த்தது. செங்கோட்டையன் இல்லம் அருகே பட்டாசுகள் வெடித்து உற்சாக கோஷங்கள் எழுப்பிய ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் ஒன்றுபட்ட அதிமுகவிற்காக குரல் கொடுத்த செங்கோட்டையனுக்கு நன்றி தெரிவித்தனர். இந்நிலையில் செங்கோட்டையன் வீட்டை நோக்கிய இந்த அரசியல் ஊர்வலம் எதிர்கால அதிமுக சீரமைப்புக்கான புது வழிகாட்டலாக பார்க்கப்படுகிறது. இது விரைவில் புதிய கூட்டணிகள் அல்லது புதிய அரசியல் முன்னணிகளுக்கு தூண்டுதலாக மாறும் வாய்ப்பும் இருப்பதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவின் மூத்த நிர்வாகியும் முன்னாள் அமைச்சருமான கே ஏ செங்கோட்டையனுக்கும் கடந்த சில மாதங்களாக கருத்து மோதல் நிகழ்ந்து வருகிறது. இதனிடையே அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை மீண்டும் சேர்க்கும் பணியை பத்து நாட்களுக்குள் தொடங்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதித்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து அதிமுக கட்சி பொறுப்பிலிருந்து செங்கோட்டையன் நீக்கப்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த ஆறாம் தேதி அறிவித்தார். மேலும் அவரது ஆதரவாளர்களை கட்சியிலிருந்து நீக்கி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுத்தார். இதனிடையே செங்கோட்டையன், ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஒன்றிணைய உள்ளதாக ஒரு தகவல் வெளியானது. இதனைத் தொடர்ந்து செங்கோட்டையன் டெல்லி சென்று அமித்ஷாவை நேரில் சந்தித்து பேசியிருந்தார். செங்கோட்டையனின் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பது தமிழக அரசியலில் உன்னிப்பாக கவனிக்கப்பட்ட நிலையில் செங்கோட்டையனை நேற்று இரவு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் சந்தித்து பேசியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒன்றுபட்ட அதிமுகவிற்காக குரல் கொடுத்து வரும் செங்கோட்டையனை நேற்று இரவு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் சந்தித்து பேசியுள்ளனர். இதுவரை தொலைபேசி மூலமாக மட்டுமே பேசி வந்த ஓபிஎஸ் செங்கோட்டையன் ஓரிரு நாட்களில் நேரில் சந்திக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதனை உறுதி செய்யும் வகையில் இரு தரப்பும் நேற்று ஆலோசனை செய்துள்ளன. இதில் இருவரும் ஒன்றாக செய்தியாளர்களை சந்திப்பது குறித்தும் பேசப்பட்டதாக தெரிகிறது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.